தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 20/5/2023 சனிக்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம் காலை 8:32 வரை, பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, சனி பகவானை எப்படி கும்பிடுவது? சனியை சாய்வாய் நின்று கும்பிடு, குருவை நேராய் நின்று கும்பிடுன்னு நான் அடிக்கடி சொல்கிறது வழக்கம். அதுக்காக நம்ம சாஞ்சுக்குன்னு கும்பிடுறதில்லை, ஒரு பகுதியாக நின்றுக்கிட்டு கும்பிடணும். சனி பகவான் சன்னதியில் நேரே சனி பார்க்குற மாதிரி இருக்கப்படாதான். சனி பார்க்கறதுக்கு பலன் கூட. குரு பார்த்தால் நன்மை, குரு இருந்த இடத்துக்கு அவ்வளவு நற்பலன்கள் கொடுக்காது. ஆனால் சனி இருந்த இடத்துக்கு நற்பலன் கொடுக்கும், அது பார்த்தால் பார்த்த இடம் கெடுதல். சனி பார்க்குது அப்படிம்பாங்க. ஆகையினாலே சனியினுடைய பார்வை உங்கள் மேலே படக்கூடாது, உங்கள் பார்வை சனி மேலே படலாம். ஏன்னா சனியினுடைய தாட்சிணியம் வேணும், சனியினுடைய அருள் வேணும். சனிக்கு புராதன காலங்கள்ல எல்லாம் எத்தனையோ பேர் எல்லா தெய்வங்களுக்கும் கவசங்கள் எழுதியிருக்காங்க. நவகிரக கவசமெல்லாம் எழுதியிருக்காங்க. நானே நிறைய பாடல் குரு கவசம், சனி கவசமெல்லாம் எழுதி நம்முடைய தினத்தந்தியில் அற்புதமாக வெளிவந்துச்சு. அதில் பழைய சனி கவசத்தில் முன்னோர்கள் முன்னாடி உள்ள ஒரு அறிஞர் பெருமக்கள் எழுதின கவசத்தில் என்ன போட்டிருக்காங்க, சனி புராண காலத்தில் என்னென்னவெல்லாம் செஞ்சிச்சுன்னு சொல்லி ஒரு 10 பதிகம். அதில் ஒரு பேரா சொல்கிறேன். சீதைதனை ராவணனால் சிறை செய்வித்தாய். இதெல்லாம் சனியினுடைய திருவிளையாடலால் நடந்ததான். சீதைதனை ராவணனால் சிறை செய்வித்தாய், தேவர்களை சூரனால் வதை செய்வித்தாய், மாது திரௌபதை துயிலை உரிய வைத்தாய், மகேஸ்வரனை உமை பிரியும் வகை செய்வித்தாய், போதில் அயன் தாளில் தலை பூட்டு வைத்தாய், புதிய இனில் அகஸ்தியனை பொருந்தச் செய்தாய், தாதுசேர் மலர் மார்பா ஏனை தொடாதே சனீஸ்வரனே காகமேறும் தம்பிரானேன்னு முடியும். எல்லா தெய்வங்களையும் வர சொல்லி படிக்கணுமா, சனியை மட்டும் என்னை தொடாதேன்னு படிக்கணும்னு வரும். இருந்தாலும் சனி பகவானுங்கிறவர் இந்த கலியுகத்தில் நல்லவர். சனி செய்வது போல சனிக்கு இன்னொரு பேர் மந்தன்னு பேர். மந்தன் செய்வது போல மகேஸ்வரன் கூட செய்ய மாட்டானா. சனியை கும்பிட கும்பிட நல்லா இருக்கும். அதுக்கு ஒரு பாடல், காகவாகன சனி பகவானை கைகளை கூப்பி தொழுதிடுவோம், தேக நலனும் சீராகும், செல்வ நிலையும் உயர்வடையும், வேகமாக செயல் நடக்கும், வெற்றி செய்தியும் வீடு வரும், ஆக மொத்தம் சனி பகவான் அருளால் யாவும் நடந்தேறும், எள்ளில் தீபம் ஏற்றியவர் எளிதில் பலனை அடைந்திடுவார், சொல்லில் செயலில் வெற்றி வரும், துணிவும் வாழ்வில் கூட வரும், அல்லும் பகலும் வரும் துயரம் அகன்று ஓடி வளம் சேரும், துள்ளிச் சென்றே வழிபடுவோம், துயரம் விலகி நலம் பெறுவோம்னு எளிய நடையில ஒரு பாடல். அதாவது நாம் துள்ளி சென்று வழிபடணுமா துயரம் விலகுவதற்கு. இந்த சனிக்கு எண்ணெய் காப்பு சாத்துவாங்க. சனிக்குரிய கருப்பு வஸ்திரம் நம்ம அணிவிக்கணும். அன்னதான பிரியன் அது. அன்னதானம் என்று யாருக்காவது சனிக்கிழமை இயன்றவரை நம்ம செஞ்சோம்னா சனியின் அருளுக்கு பாத்திரமாக முடியுமா? சனி விலகிய இடம் திருநள்ளாறு, நலனுக்காக சனி விலகிய இடம் நள்ளாறுன்னு சொல்லி சனிப்பெயர்ச்சி சமயத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சம் பக்தர்கள் போவாங்க. சாதாரண நாட்கள்லேயும் சனிக்கிழமை புதன்கிழமை அங்கே போகலாம். பொதுவாக இப்போ ஏழரை சனியில் சிக்கி இருக்கிறது யாருன்னா மகர ராசி, கும்பராசி, மீன ராசி. இதில் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பச்சனி, கும்பராசிக்கு ஜென்மச்சனி, மீனராசிக்கு ஏழரை சனி தொடங்குது. விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கடகராசிக்கு அஷ்டமத்து சனி, சிம்ம ராசிக்கு 7ல சனி. இன்றைக்கு சனிக்கிழமை. இந்த ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, நீங்கள் எந்த ராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சனிக்கிழமை என்று வந்தாலே சனியின் சன்னதிக்கு சென்று நாம் வழிபட்டால் சந்தோஷத்தை தக்க வைத்துக் கொள்ள இயலும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வளர்ச்சி கூடுகின்ற நாள். வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கிறது. ராசிக்கு 2ஆம் இடத்திலே சூரியன் இருக்கின்றார். பொது வாழ்விலே உங்களுக்கு புகழ் கூடும். புதிய பொறுப்புகள் வரலாம். ஆனால் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள், எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரலாம். கவனம் தேவை. இன்று சனிக்கிழமை என்பதனாலே சனி பகவானை கும்பிடுவது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, சந்திரன் இன்று உங்கள் ராசியிலே உச்சம் பெற்றிருக்கிறார். அவரோடு சூரியன் சுகாதிபதியும் இருக்கின்றார். சுகாதிபதியும் சந்திரனும் இருக்கின்ற பொழுது சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து கொண்டே இருக்கும். வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாய் தந்தை வழியிலே, அதாவது பெற்றோர்கள் வழியிலே உங்களுக்கு பிரியங்கள் கூடும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் எளிதில் வெற்றி கிடைக்கும். இந்த நாள் மிக மிக யோகமான நாள். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரப்போகிறது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று கவலைகள் தீருகின்ற நாள். காசு பண புழக்கம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கூட நீங்கள் கேட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அது மட்டுமல்ல, தேவையற்ற வீண் வாக்குவாதங்களால் ஏற்பட்ட பிரச்சனை இன்று அகலும். இரண்டிலே செவ்வாய் இருப்பது நன்மைதான். அதுவும் நீச்சம் பெற்றிருக்கின்றார். ஆறுக்கு அதிபதி நீச்சம் பெறுகின்ற பொழுது உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், மேலதிகாரிகளின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கின்ற நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. இருப்பினும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே குரு இருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பதனாலே மலைபோல் வந்த துயர் பனிபோல் விலகும் நாள் என்று சொல்லலாம். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவர். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தனித்து இயங்க இயலவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். அரசியலில் உள்ளவர்கள் வீண்பழிக்கு ஆளாக நேரிடலாம். புதிய ஒப்பந்தங்கள் வருவது போல் வந்து ஒரு சில கை நழுவியும் செல்லலாம். என்ன இருந்தாலும் இன்று கிழமையும் சனி, அஷ்டமத்திலும் சனி இருக்கின்றார். எனவே இன்று சனி கவசம் பாடி சனி சன்னதிக்கு சென்று நீங்கள் வழிபட்டால் சந்தோஷத்தை தக்க வைத்துக் கொள்ள இயலும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட குருவின் பார்வை இருப்பதால் குழப்பங்கள் அகலும், குதூகலம் கூடும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். நிகழ்கால தேவைகள் உங்களுக்கு சிறப்பாகவே வந்து நடைபெறும். நண்பர்கள் நல்ல காரியத்தை முடித்துக் கொடுப்பார்கள். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் ஒத்துழைப்பால் கூட்டு முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. அதே நேரத்தில் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வரன்கள் வாயில் தேடி வரலாம். பிள்ளைகளின் கல்யாண பேச்சுக்கள் நல்ல விதமாக முடிவடையும் நாள் இந்த நாள்.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இறை வழிபாட்டால் இனிமை காண வேண்டிய நாள். எடுத்த காரியங்கள் எளிதில் வெற்றி பெறுமா என்பது சந்தேகம்தான். 8ஆம் இடத்திலே 3 கிரகங்கள் இருக்கின்றன. எனவே ஆலய வழிபாடுதான் உங்களுக்கு ஆனந்தத்தை வழங்கும். அதுவும் அஷ்டமத்து குருவால் அலைச்சல் ஏற்படும். ஆதாயம் குறைவாகவே இருக்கும். உத்தியோகத்தை கூட தக்க வைத்துக் கொள்ள பெரும் பிரயாசம் எடுக்கும் சூழ்நிலை உண்டு. சக ஊழியர்களாலும் பிரச்சனை உண்டு. சக ஊழியர்களிடம் நீங்கள் வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. இடமாறுதல் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அது எளிதில் கிடைக்கலாம். இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள அனுமன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். மனக்கலக்கம் அதிகரிக்கும் நாள். திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். நினைத்தது நிறைவேறவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். பல பணிகள் தாமதமாகத்தான் இருக்கும். பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை கூட ஒரு சில சமயங்களில் உருவாகலாம். விரயங்கள் அதிகரிக்கும் இந்த நாளில் விழிப்புணர்ச்சி அதிகம் தேவை. விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விடியும் பொழுதே வியக்கும் தகவல் வருகின்ற நாள். வீடு மாற்றங்கள், நாடு மாற்றங்கள் பற்றி சிந்திப்பீர்கள். விரும்பிய காரியத்தை விரும்பிய நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களால் அனுகூலங்கள் உண்டு. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். கரைந்த சேமிப்புகளை எல்லாம் ஈடுகட்ட புது முயற்சி எடுப்பீர்கள். கடன் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. சமூகத்தில் பெரிய மனிதர்கள் ஒத்துழைப்பும் உண்டு, சந்திப்பும் உண்டு. பொருளாதாரம் நிறைவாக இருக்கும் இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று 3லே சனி, 5ஆம் இடத்திலே புதன், குரு, ராகு. குருவினுடைய பார்வை உங்கள் ராசியில் பதிகின்றது. எனவே பொது வாழ்விலே புகழ் கூடும். புதிய பொறுப்புகள் வரலாம். பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கிறது. சொத்து சேர்க்கைக்கு அஸ்திவாரம் அமைத்துக் கொள்வீர்கள். வாங்கிய இடத்தை விற்றுவிட்டோமே என்று கவலைப்பட்டவர்கள் புதிய இடம் வாங்கும் சூழல் கூட உருவாகலாம். அதே நேரத்தில் சொத்துக்கள் வாங்கும் பொழுது வில்லங்கம் பார்த்து வாங்குவது நல்லது. ஏனென்றால் கேதுவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகின்றது. உணவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியம் சீராக ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துங்கள். சனிக்கிழமை என்பதனாலே சனி பகவானையும் அனுமனையும் வழிபடுவது உகந்தது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனியில் குடும்பச்சனியின் ஆதிக்கம். முதல் சுற்றா, இரண்டாவது சுற்றா, மூன்றாவது சுற்றா என்றெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும். சுய ஜாதகத்தை அலசி பாருங்கள். முதல் சுற்று மூன்றாவது சுற்று என்றால் கொஞ்சம் கவலைப்படும் சூழ்நிலை உருவாகலாம். இரண்டாவது சுற்று என்றால் பொங்கு சனி. பொங்கு சனி காலமாக இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். அதிகாலையிலேயே நண்பர்களின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் நடைபெறும். அஞ்சல் வழியிலும் அனுகூல தகவல்கள் கிடைக்கலாம். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். இந்த நாள் இனிய நாளாகவே உங்களுக்கு அமையும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். வாக்குவாதங்களை தவிர்த்து வளம் காண வேண்டிய நாள். அதே நேரத்தில் வசதிகளை பெருக்கிக் கொள்ள முன் வருவீர்கள். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உண்டு. சமூகத்தில் வந்து உங்களுக்கு பெரிய மனிதர்கள் உதவிக்கரம் நீட்ட முன் வருவார்கள் என்றாலும் கூட அதை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள இயலுமா என்பது சந்தேகம்தான். அலுவலகத்தில் வீண் பிரச்சனைக்கு ஆளாக நேரிடலாம். உத்தியோகத்தில் தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக கிடைப்பது போல் இருக்கும். ஆனால் கிடைக்குமா என்பது சந்தேகம். ஜென்மச்சனி என்பதனாலே வரவேண்டிய பதவி உயர்விலும் தாமதங்கள் ஏற்படலாம். செவ்வாய் சனி பார்வையும் இருக்கிறது. உங்கள் ராசியை செவ்வாய் பார்ப்பதால் உடன்பிறப்புகள் கூட எதிரியாக மாறலாம். எனவே அனுசரித்து செல்வதன் மூலமே ஆதாயம் கிடைக்கும். இந்த நாளை மேலும் நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள சனியை கும்பிடுவது நல்லது.
மீனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் 12 சனி. பயணங்கள் அதிகரிக்கும். வரவை காட்டிலும் செலவு கூடும். வருமான பற்றாக்குறை ஏற்படுகிறது என்று கைமாற்று வாங்கும் சூழ்நிலை கூட உருவாகலாம். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கூட திருப்தி ஏற்படாது. விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதிலே ஏதேனும் குறைகள் ஏற்படலாம். வருங்கால நலன்கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறுமா என்பதும் சந்தேகம்தான். இன்று நீங்கள் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். பிள்ளைகளை நெறிப்படுத்திக் கொள்ளுங்கள். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. பொதுநலத்தில் இருப்பவர்கள் வீண்பழிக்கு ஆளாக நேரிடலாம். இன்று கிழமை சனிக்கிழமை, விரைத்தனியின் ஆதிக்கம் நடைபெறுகிறது என்று எனவே அதிகாலையில் ஆனைமுகப் பெருமான், பிறகு அனுமன் வழிபாடு, பிறகு சனி வழிபாடு. இந்த மூன்றையும் முறையாக செய்தால் இந்த நாள் நல்ல நாளாக அமையும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.